கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம்ம வாழ்க்கையில எதை செய்தாலும் அதை நன்மைக்கு ஏதுவாக தான் செய்வாரு. உங்களை எல்லாரும் வெறுத்தாலும் நன்மைக்கு தான். நீங்க கஷ்டங்களின் பாதையில நடக்கிறதும் நன்மைக்கு தான். வியாதியின் படுக்கையில இருக்கிறதும் நன்மைக்கு தான். அது போல உங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் கர்த்தர் அதை நன்மைக்காகவே அனுமதிக்கிறார். வேதத்துல அழகா சொல்லி இருக்குது, ரோமர் 8:28, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆமாங்க, இந்த வசனத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய யோசேப்பு, எஸ்தர், யோபு, பவுல் போன்றவங்க அநேக பாடுகளையும் உபத்திரவங்களையும் அனுபவித்த போதும் கர்த்தர் அவங்க எல்லா பாடுகள் உபத்திரங்களையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றி போட்டார். அது போல நாமும் கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தால் நம்ம வாழ்க்கையில இருக்கிற பாடுகள் உபத்திரங்களையும் கர்த்தர் நன்மையாக மாற்றி போடுவார். ஆமீன்.